30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? இப்போ எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா செழிப்பாக இருந்துச்சு. நல்ல உயரமான மரங்கள், செடி கொடிகள், இயற்கை சூழ்ந்து இருந்துச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு மாதமாவது நல்ல மழை வரும். மழை காலங்கள், குளிர்காலங்கள், வெயில் காலங்கள் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது வெயில் காலத்தில் மழை வர்றதும் மழை காலத்தில் வெயில் அடிக்கிறதும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. அதுவாக மாறலை, நம்மளால் அது மாறிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு வரோம் நம்ம. தண்ணி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. மனிதர்களுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, காட்டில் வாழ்கிற மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு எல்லாருக்கும் தண்ணி ரொம்ப அவசியம். 24 ஹவர்ஸ் தண்ணி தேவைப்படுது, குடிநீர் தேவைப்படுது. அதுக்கு நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? நிறைய மரங்களை வைக்கணும், நிறைய செடிகளை வளர்க்கணும், இப்படி சில விஷயங்களெல்லாம் செய்யணும். இப்போ நம்ம உயரமான மரத்தெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு உயரமான பில்டிங்கை கட்டுறோம், வளர்ச்சின்னு சொல்லிடுறோம். அது கிடையாது. அவ்வளோ உயரமான பில்டிங் நீங்கள் கட்டினாலும் அதை சுற்றி மரம் வைங்க. இயற்கை இருந்தால் தான் மழை வரும், அதுவாக மழை வராது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் பேஞ்சிச்சு, நின்றுச்சு. முன்னெல்லாம் வந்து விடிய விடிய மழை பெய்யும். எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம தான் அதை மாற்றிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டு தானே? Thank you friends, bye.